கோடீஸ்வராய நமக. வணக்கம். ஞானிகள் நம் வாழ்வின் ஏணிகள். அவர்கள் வெறும் ஞானிகள் மட்டுமல்லர், அவர்கள் எல்லோரும் ஞான ஈஸ்வரன்கள். நீங்கள் திருப்பதி சென்று வெங்கடாஜலபதியை வணங்கினாலும் வெங்கடாஜலபதிக்கு கீழே உள்ள கொங்கணர் சித்தனரை மறந்து விடாதீர்கள். பழனிக்கு சென்று முருகப்பெருமானை வணங்கினாலும் முருகனுக்கு அருகில் உள்ள போகர் சித்தரை மறந்து விடாதீர்கள். புரவிப்பாளையத்திற்கு சென்று விநாயகரை வழிபட்டாலும் அந்த விக்னேஸ்வரனை, கோடி பகவானை மறந்து விடாதீர்கள். கணக்கன்பட்டிக்கு சென்று காளி மாதாவை வழிபட்டாலும் காளிமுத்து ஐயாவை வணங்க மறந்து விடாதீர்கள். அந்த காளிமுத்து ஐயா என்ற மூட்டை சுவாமி ஒரு ஞானேஸ்வரன். ஞான குவியல் அவரிடம் புதைந்து கிடக்கின்றது.
இந்த மறைவு என்பது அவர் நடத்துகின்ற ஒரு பிரபஞ்ச நாடகமே. கண்கலங்காதீர்கள். நானும் கண் கலங்கினேன். ஆனால் அவருடைய இருப்பை நான் அனுபவத்தில் அறிந்து கொண்டேன். அந்த ஞானேஸ்வரன் மூட்டை சுவாமி அவர்களின் இருப்பை நான் பலமுறை அனுபவத்தில் அறிந்து கொண்டேன். எனவே கண் கலங்காதீர்கள். இவைகளெல்லாம் ஞானிகள் நடத்துகின்ற பிரபஞ்ச நாடகங்களின் ஒரு பகுதிதான். எப்படி அந்த ஞானேஸ்வரன் மூட்டை சுவாமி அவர்கள் தன்னுடைய பௌதிக உடலில் அவர் எல்லோருக்கும் தோன்றும்படியாக இருந்த பொழுது ஒரு பாமரன் வேடத்திலே இருந்து தன்னுடைய அந்த பரமன் என்ற தன்மையை காண்பித்துக் கொள்ளாமல் இருந்தாரோ, அதேபோல் இதுவும் இந்த மறைவு என்பதும் அவர் நடத்துகின்ற ஒரு பிரபஞ்ச நாடகமே. கண்கலங்காதீர்கள். இப்ப எனக்கு நமது ஞான வள்ளல் மூட்டை சுவாமியுடன் பழகிய பழக்கத்திலே ஏற்பட்ட அனுபவங்கள் என்னுடைய நினைவு என்ற செடியிலே பல பல பூக்களாக அவ்வப்பொழுது மலரும் நினைவுகளாக மலர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த மலரும் நினைவுகளிலே மலர்ந்த இப்பொழுது மலர்ந்த ஒரு பூ எனக்கு ஞாபகம் வருகின்றது. அந்த மலர்ந்த பூ, அந்த அனுபவத்தை உங்களுக்கு நான் சொல்கின்றேன், கேளுங்கள். நான் உங்களுக்கு ஏற்கனவே என்னோட அனுபவம் ஒன்று சொல்லியிருந்தேன். அதாவது பல வருஷங்கள் முன்னால் நான் வந்து மூட்டை சுவாமியை வந்து இரண்டாவது முறை தரிசனம் பண்ணப்ப உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதாவது நான் அவர்கிட்ட வந்து நாங்கள் நான் நாலஞ்சு பேர் இருந்தோம். அவர் வந்து என் அருகில் வந்து என்ன அப்படின்னு கேட்குறப்ப நான் வந்து என்னோடய கோரிக்கையை சொன்னப்ப அவர் சம்மதத்தின் அறிகுறியாக வாயே திறக்காமல் அந்த அசை அந்த இலக்கணத்திலே தமிழ் இலக்கணத்திலே அரை மாத்திரை சொல் என்று சொல்வார்களே, அதேபோல் ம் என்று சொல்லி சம்மதம் தெரிவித்து அந்த நடந்த அதிசயத்தை எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். கத்தார் நாட்டிலே எனக்கு இன்டர்வியூ இல்லாமல் மார்க்கெட்டிங் மேனேஜர் பொசிஷன் கிடைத்தது போன்ற அனுபவங்களை எல்லாம் சொன்னேன். அந்த தொடர்களை, பழைய தொடர்களை நீங்கள் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். அல்லது உங்களுக்கு லிங்க் எதுவும் வேண்டுமென்றாலும் நான் அனுப்பி வைக்கின்றேன். அதே நாள், அதாவது அதே அந்த இரவு சுமார் ஏழு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் எனக்கு ஏற்பட்ட ஒரு மலரும் நினைவு என்னவென்றால், அந்த பெரியவர் ஒருத்தர் சொன்னாருன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதாவது வந்து மூட்டை சுவாமி ஐயா வந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்து வெயிட் பண்ணுங்க, அவர் இஷ்டம் இருந்தால் உங்களை பார்க்கட்டுன்னு சொன்னார்னு சொன்ன பார்த்தீங்களா? அப்போ தான் இந்த இன்சிடென்ட்லாம் நடந்தது. அதாவது இந்த க இந்த நான் சொன்னது, அது இது பண்ணது. அதுக்கு பிறகு கத்தார் நாட்டில் வந்து மார்க்கெட்டிங் மேனேஜர் பொசிஷன் கிடச்சிது. இன்டர்வியூ இல்லாமல் நடந்த பல அதிசயங்கள்லாம் உங்களுக்கு சொன்னேன். அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, மூட்டை சுவாமி ஐயா வந்து வர்றதுக்கு முன்னாடி நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தப்ப ஒரு ஏழு மணி முப்பது நிமிடம் இருக்கும். அப்போது வந்து திடீர்னு ஒரு பைரவர் வந்தாருங்க. நான் வந்து நாயின்னு சொல்கிறது இல்லை, பைரவர்னு தான் சொல்லுவேன். இருந்தாலும் உங்களுக்கு புரிய வேண்டும் என்பதற்காக நான் நாய் என்று சொல்கின்றேன். ஒரு நாய் வந்துச்சுங்க. அதாவது பல நாய்கள் இருக்கு மூட்டை சுவாமி சந்நிதியில் மற்றும் பொதுவாக சித்தர்கள் சந்நிதியில் பல நாய்கள் இருக்கும். இது ஒரு அதிசயம் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக நான் சொல்கிற விஷயத்தை கேளுங்க. ஒரு நாய் வந்ததுங்க. அந்த நாய் வந்து திடீர்னு வந்து என் பக்கத்தில் உட்காந்துச்சுங்க. இது கூட அதிசயம் இல்லை. ஏன்னா பொதுவாக நாய்கள் வந்து மனுஷன் பக்கத்தில் உட்கார்றது சகஜம்தான். ஆனால் என்ன ஒரு அதிசயம்னு கேட்டிங்கன்னா, அந்த நாய் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு என் மடியில் வந்து உட்காருதுங்க. இதுதான் ஹைலைட்டுங்க. மடியில் வந்து உட்காருது. உட்காந்து உடனே அது எந்திரிச்சு போகல. அப்படியே ஒரு மூணு நாலு நிமிஷம் அப்படியே உட்காந்து ஒரு மனிதன், ஒரு நண்பன் உட்கார்ற மாதிரி உட்காந்துட்டு அப்படியே, அதாவது நம்ம நம்முடைய குழந்தை நண்பன் இப்போ இருந்தால் எப்படி இருக்கும், அதாவது நம்முடைய குழந்தைகள் அல்லது அந்த சிறு வயது நண்பர்கள் உட்காந்துருந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி அழகாக உட்காந்து மூணு நிமிஷம் உட்காந்துட்டு அது போகுதுங்க. நான் அதை மறந்துட்டேன். அப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து நான் என்னுடைய நெருங்கிய நண்பர், அது நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அதாவது மூட்டை சுவாமியோட நல்லா பழகினவர். அவர் வந்து நான் பேசி அவர் அவர் நானும் பேசிக்கிட்டு இருக்கப்ப அவர் வந்து ஒரு நான் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வர்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்து, அவர் வீடு பக்கத்தில் தான், பக்கத்தில் அவர் வீட்டுக்கு போய் ஒரு ஃபோட்டோ எடுத்து வந்து காமிச்சாருங்க. அதே பைரவர் தாங்க. அந்த பைரவரை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் இப்போ, அந்த பாருங்கள், அதே பைரவர் தான். இது வந்து கருப்பு வெள்ளை புகைப்படமாக இருந்தாலும் கூட எனக்கு அந்த நாயின் அந்த பைரவரின் முகம் நன்கு ஞாபகம் இருக்கின்றது. இதே பைரவர் தான், இதே நாய் தான். அப்புறம் சொன்னார், இந்த பைரவர் வந்துங்க, இந்த நாய் வந்து நம்ம ஞானவள்ளல் ஞானேஸ்வரன் மூட்டை சுவாமி மேலே ரொம்ப பாசமாக இருக்குங்க. நம்முடைய ஞான வள்ளலுக்கும் இந்த பைரவருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குங்க அப்படின்லாம் சொல்லி எனக்கு வந்து காமிச்சாருங்க. அப்படிங்கிறப்ப எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே எனக்கு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்ச்சி ஏற்பட்டதுங்க. நான் அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணலை, ஆனால் என்னுடைய இந்த அனுபவத்தை உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொன்னேன். இதே மாதிரி எனக்கு பைரவர் மூலமாக பல அனுபவங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. என்னுடைய பழைய தொடரில் நீங்கள் பாருங்கள், அதில் வந்து திருவண்ணாமலை அனுபவம் நான் சொல்லியிருப்பேன். அதில் வந்து ஒரு பெரிய ஆபத்திலேருந்து இதே மாதிரி ஒரு பைரவர், ஒரு கருப்பு நாய் வந்து என்னை காப்பாற்றுச்சுங்க. உங்களுக்கு அந்த லிங்க் வேணும்னு யாராவது கேட்டிங்கன்னா நான் அந்த லிங்க் அனுப்பி வைக்கிறேங்க. இல்லை நீங்களே அந்த பழைய தொடரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். திருவண்ணாமலை அனுபவம்ட்டு ஏதோ ஒரு தலைப்பு போட்டு, திருவண்ணாமலைன்னு ஒரு தலைப்பு போட்டு நான் அந்த வீடியோலாம் இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்படி கிடைக்கலன்னா கேளுங்க, என்கிட்ட லிங்க் கேளுங்க, நான் சொல்கிறேன். அப்போ வந்து அந்த பைரவர், கருப்பு பைரவர் ரொம்ப அதிசயமான முறையில், மாபெரும் அதிசயமான முறையில் அந்த பைரவர் என்னை ஆபத்திலிருந்து காப்பாற்றினார் திருவண்ணாமலையில். ஆச்சா, அப்புறம் இன்னொரு அனுபவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே மடிப்பாக்கத்தில், சென்னையில் மடிப்பாக்கத்தில் கோடி பகவான் கோயில் ஒன்று இருக்குது. அதாவது கோடி பகவான், ஷிர்டி சாய்பாபா இரண்டு பேரும் இருக்கிற கோயில் ஒன்று இருக்குங்க மடிப்பாக்கத்தில். அங்கே நான் போயிருந்தப்ப அங்கே ஒரு பைரவர் இருக்காருங்க. அவர் இப்போ அந்த பைரவர் அடக்கமாயிட்டார், அவர் பிரபஞ்ச ஐக்கியமாயிட்டார். அந்த பைரவர் வந்து நானே அவரோட விசித்திரமான அனுபவங்கள்லாம் எனக்கே கிடச்சிருக்குங்க. அங்கே உள்ளவங்களும் அங்கே பெரிய பெரிய படித்தவங்க, ஒரு சாதாரண ஒரு பாமரன் சொல்கிறது கூட நம்ப வேண்டாங்க. அங்கே வர்ற பெரிய ஸ்காலர்ஸ், பெரிய பண்டிதர்கள் எல்லாருமே சொல்லுவாங்கங்க, அது வந்து ஒரு வித்தியாசமான நாய்ங்க அது. இன்னும் சொல்லப்போனால் நான் உங்கள்கிட்ட சொல்லக்கூடாது, சொன்னால் நம்ம மூட நம்பிக்கைங்கிற மாதிரி ஒரு வெளியில் வந்து ஒரு பேச்சு அடிபடும். இருந்தாலும் நான் சொல்கிறேங்க, அந்த நாய் வந்து ஒரு சித்தர்னு சொன்னாங்க என்கிட்ட. அதை நம்ம நம்புறது நம்பாத அடுத்த விஷயம், நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். அவங்க சொன்னது, அங்கே படித்தவங்க எல்லாம் சொன்னதை நான் சொன்னது சொன்னேங்க. இதை நான் உங்கள்கிட்ட மறைக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் சொன்னேன். அவர் சித்தருங்கன்னு சொன்னாங்க. ஆச்சா, அந்த பைரவர் என்ன பண்ணுவாருன்னு கேட்டிங்கன்னா, நான் உட்கார்றப்ப அங்கே உட்காந்துருக்கப்ப வந்து என் மடியில் வந்து உட்காருவார். இந்த மூட்டை சாமி சன்னிதியில் நடந்த மாதிரி அப்படியே. இதெல்லாம் நினைக்கிறப்ப நம்மை மீறிய அதிசயங்களும் நம்மை மீறிய உண்மைகளும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்றன. சில விஷயங்களுக்கு நாம் காரண காரியம் கண்டுபிடிக்க முடியாது. பொதுவாக நாம் உணவு சாப்பிட்றோம், சாப்பிட்றதா நம்ம வேலை. உள்ளே போய் நம்ம வந்து அந்த சாப்பிட்ட உணவு உள்ளே போய் கலக்கி டைஜஷன் பண்ணுற பண்ண வைக்கிறது நம்ம வேலையா? இல்லையே, இறைவனுடைய வேலை. அது எப்படி உள்ள உள்ள மிஷின் ஒவ்வொரு மிஷினும் ஒவ்வொரு வேலையை செஞ்சு அதை ஜீரணிக்க வைக்குது? இதெல்லாம் நினச்சி பாருங்க. இதே மாதிரி பல உண்மைகள் இருக்குது. எப்படி சூரியன் சந்திரன் கரெக்டாக அதை அது உதிக்கிற வேண்டிய நேரத்தில் உதிச்சு அதை அது மறைய வேண்டிய நேரத்தில் மறையுது? மறையுதுன்னு அது மறையல, நமக்கு இன்னொன்று மறைக்கிறதுனால அது மறைய மாதிரி தெரியுது. அது சயின்டிஃபிக்கான உண்மைகள், அந்த விஷயத்துல நம்ம போக வேண்டாம். இந்த மாதிரி இயற்கை உண்மைகள் சில உண்மைகளுக்கு நம்ம வந்து பகுத்தறிவை கண்டுபிடிச்சி விளக்கமே சொல்ல முடியாதுங்க. இப்போ இன்னொரு கோரிக்கை வந்து நான் உங்கள்கிட்ட வைக்கிறேங்க. அதாவது இந்த பைரவர் இப்பொழுது கணக்கன்பட்டி மூட்டை சுவாமி அவர்கள் சன்னிதானத்தில் இருக்கின்றாரா? இந்த நாய் இருக்கா? மூட்டை சாமி பாசமாக வளர்த்த இந்த நாய் அங்கே இருக்கின்றதா? அதன் பின்னணி என்ன? யாராவது சொல்ல முடியுமா? என்னுடைய மலரும் நினைவு என்ற செடியிலே அவ்வப்பொழுது மலர்கின்ற பூக்களை பற்றி உங்களுக்கு நான் சொல்கின்றேன். பூக்கள் இன்னும் மலரும். ஆத்ம நன்றி.